Hello friends, welcome back to Shabiya's lifestyle. இந்த வீடியோ பார்த்துட்ருக்க எல்லாருமே ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக ஆரோக்கியமாக இருப்பீங்கன்னு நம்புகிறேன். ஸோ இன்றைக்கி பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு சந்தோஷமான ஒரு விஷயத்தை உங்கள்கிட்ட ஷேர் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். குட் நியூஸ் ரிவீல் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லிட்டு போஸ்ட் பண்ணியிருந்தேன். ஸோ வந்து என்னென்னு தெரிஞ்சால் சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ என்ன நியூஸ் அப்படின்னா, அல்ஹம்துலில்லா நம்ம வந்து புது வீடு பால் காய்ச்ச போகிறோம். ஸோ ரெண்டல் ஹவுஸ் தான். ஸோ வீடு வந்து சேஞ்ச் பண்ணியிருக்கோம். அதுக்கான சில திங்ஸ் எல்லாமே ஃபஸ்ட்டு வந்து பர்ச்சேஸ் பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான். அதுக்கு முன்னாடியே இன்றைக்கி காலையில் வந்து அட்வான்ஸ் பே பண்ணுறோம் அப்படின்னு சொல்லியிருந்தோம். ஃபஜர் தொழுதுட்டு அதுக்கப்புறம் போயிட்டு அட்வான்ஸ் பே பண்ணிவிட்டு கீ வாங்கிட்டு நம்ம குரானை ஃபஸ்ட்டு வீட்டில் வச்சுட்டு ஓதிட்டு வந்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அதெல்லாமே ப்ராசஸ் எல்லாமே முடிச்சுட்டு நம்ம வந்து கொஞ்சம் ஷாப்பிங் ஒர்க்கெல்லாம் இருந்தது. பால் காய்ச்சறதுக்கு தேவையான திங்ஸ் வாங்கணும். அது மட்டும் இல்லாமல் வீட்டுக்குமே சில சாமான்லாம் இல்லாமல் இருந்தது. அதையுமே அப்படியே வாங்கிட்டு பார்த்திங்கன்னா வர வழியில் சிக்கன் எடுத்துகிட்டு வந்திருந்தோம். ஸோ ஏசி டெக்னீஷியன் வந்திருந்தாங்க. ஹஸ்பண்ட் அந்த ஒர்க் எல்லாமே பார்த்துட்டு இருந்தாங்க. ஸோ எல்லாமே அந்த ஒர்க் எல்லாமே போயிட்டே இருந்தது. நான் வந்து பார்த்திங்கன்னா அன்றைக்கி ஸோ கோழியானம் வச்சுருந்தேன். கோழியானம் அதாவது உருளைக்கிழங்கு போட்டு வச்சுட்டு முட்டை வச்சுட்டு பசங்க வந்து பார்த்திங்கன்னா அதாவது ஷமீர் வந்து கேஎஃப்சி சிக்கன் கண்டிப்பாக வேணும் அப்படின்னு சொல்லிட்டான். அதுலேருந்து ஒரு கொஞ்சம் பீசஸ் மட்டும் எடுத்து அது வந்து பொரித்து கொடுத்துருந்தேன். ஸோ ரொம்பவே மெஸ்ஸியாக தான் இருக்கும் கிச்சன். ஸோ இருக்கட்டும், நம்ம வந்து எல்லாமே வந்து சமைச்சு முடிச்சுட்டு ஸோ எல்லாமே பக்காவாக க்ளீன் பண்ணிட்டு தான் அந்த வீட்டுக்கு ஷிஃப்ட் பண்ண போகிறோம். திங்ஸ் எல்லாமே பார்த்திங்கன்னா நாங்கள் ஒரு ஃபைவ் டேஸ்க்கு பிஃபோராகவே நானும் ஷமீர் வந்து பேக் பண்ண ஸ்டார்ட் பண்ணிட்டோம். ட்ரெஸ்ஸஸ் எல்லாமே ஃபஸ்ட்டு எடுத்து வச்சுட்டோம். அதுக்கப்புறம் சமையல் சாமான்லாம் பார்த்திங்கன்னா முந்தின நாள் தான் எடுத்து வச்சுருந்தோம். எல்லாமே வாஷ் பண்ணி அங்கேருந்து எடுத்துகிட்டு வந்துட்டோம். ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா அல்ஹம்துலில்லாஹ் பால் காய்ச்சுற அன்னைக்கு எடுத்திருந்த வீடியோ. ஸோ ஃபஸ்ட்டு போயிட்டு வீடு ஓப்பன் பண்ணி காலையிலே ஒரு சிக்ஸ் ஓ கிளாக் போலெல்லாம் போயிட்டோம். போயிட்டு அதுக்கப்புறம் ஃபஸ்ட்டு பால் காய்ச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு பால் காய்ச்சும் போது என்னென்ன சாமான் எடுத்து வைப்போமோ அதை ஃபஸ்ட்டு எடுத்துகிட்டு வந்து வச்சாச்சு. அதாவது தண்ணி, அப்புறம் அரிசி பருப்பு, அப்புறம் சர்க்கரை, உப்பு, இது எல்லாமே எடுத்துகிட்டு வந்து நிரப்ப வச்சுட்டேன். அதுக்கப்புறம் வீடு எல்லாமே பத்தி காட்டிட்டு அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நான் பால் காய்ச்ச ஸ்டார்ட் பண்ணியாச்சு.
அல்ஹம்துலில்லாஹ் பால் நல்லபடியாக பொங்கி வந்துச்சு. ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. ஸோ எங்களுக்காக கண்டிப்பாக எல்லாருமே துவா செஞ்சுக்கோங்க. ஸோ நாங்களும் உங்களுக்காக துவா செஞ்சுக்கிறேன். ஸோ அங்கேயே காஃபி போட்டு எல்லாருமே குடிச்சிட்டு ஹவுஸ் ஓனர் வீட்டுக்கும் எடுத்துகிட்டு போய் கொடுத்துட்டு அதுக்கப்புறம் கொஞ்சம் நேரம் போல் பேசிகிட்டு இருந்தோம். மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட் எதுவுமே நாங்கள் குக் பண்ணல, வெளி சைட்லேருந்து தான் வாங்கிட்டு வந்து சாப்பிட்ருந்தோம். ஸோ அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நீங்கள் என்னடா தனியாக உட்காந்துட்டு பால் காய்ச்சறீங்க அப்படின்னு சொல்லிட்டு நினைக்காதீங்க. நம்ம வந்து வந்து பார்த்திங்கன்னா ஒரு சொந்த வீடு வாங்கி பால் காய்ச்சுறோம். ப்ளஸ் வந்து பார்த்திங்கன்னா புதுசாக ஒரு வாடகைக்கு வரோம் அப்படின்னும் போது நம்ம வந்து சொந்த பந்தத்தெல்லாம் கூப்பிட்டு செய்யலாம். நாங்கள் பக்கத்தில் தானே சேஞ்ச் பண்ணுறோம், அதனால தான் நாங்கள் வந்து பார்த்திங்கன்னா யாரையுமே பெருசாக கூப்பிடல. ஸோ பால் காய்ச்சற அன்றைக்கி பார்த்திங்கன்னா மீன் குழம்பு வைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஸோ எங்கள் வீட்டு சைடு சொல்லுவாங்க. ஸோ அதனால் பால் காய்ச்சற அன்றைக்கி மீன் குழம்பு வச்சாச்சு. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா மற்ற மற்ற வேலையெல்லாம் பார்க்க ஸ்டார்ட் பண்ணியாச்சு. I hope இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா ஒரு குட்டி லைக் போடுங்க. இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Thanks for வாட்சிங்.